அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக கடவுளை வணங்குவதற்கு பல்வேறு முறைகள் உள்ளது. அதில் நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளை எப்படி வணங்குவீர்கள்? அப்படி வணங்கினால் அதற்கு என்ன அர்த்தம்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கடவுளை வணங்கும் போது சிலர் கைகளை தலைக்கு மேலே தூக்கி வணங்குவார்கள். ஒரு சிலர் பார்த்தோம்னா முகத்திற்கு அருகில் கைகளை வைத்து வணங்குவார்கள். இன்னும் ஒரு சிலர் நெஞ்சுக்கு அருகில கைகளை வைத்து வணங்குவார்கள். இப்படி பல்வேறு முறைகளில் கடவுளை நாம வழிபட்டு வருகிறோம். இப்படி நாம் கடவுளை வணங்கும் ஒவ்வொரு முறைக்கும் என்ன அர்த்தம் என்று தெரியுமா? நீங்க இரு கைகளை தலைக்கு மேலே தூக்கி வணங்கினால் உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை என்றும் நீ மட்டுமே எனக்கு துணை என்றும் இறைவனை சரணடைவதற்கான வெளிப்பாடு ஆகும். இரு கைகளையும் முகத்திற்கு அருகில வைத்து தலை குனிந்து நீங்க வணங்கினால் அடக்கத்தின் வெளிப்பாடு ஆகும் அது. உனக்கு கீழ்தான் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் என்றும் இந்த உலகம் உனக்கு கீழ்தான் இயங்குகிறது என்று கூறி வணங்குவதின் பொருள் ஆகும் அது. அடுத்து நீங்க இரு கைகளையும் நெஞ்சிற்கு நேராக வைத்து கடவுளை வணங்கினீங்கன்னா, இறைவா உன்னை என் நெஞ்சிற்குள்ளேயே வைத்திருக்கிறேன், அதனால் எப்பொழுதும் என்னுடனே இருந்து என்னை வழிநடத்தி காப்பாய் என்ற எண்ணத்தை குறிக்கிறது. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க கடவுளை வணங்கும் ஒவ்வொரு முறைக்கும் என்ன அர்த்தம் என்று? அதுபோல நீங்க கோவிலுக்கு செல்லும் போது இதையும் ஃபாலோ பண்ணுங்க. அர்ச்சனை பொருள்களை நீங்க எப்போதும் இடது கையால எடுத்து செல்லாதீங்க. கோவிலிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் உடனே கை மற்றும் கால்களை கழுவக்கூடாது. சிறிது நேரம் கழித்துத்தான் கழுவ வேண்டும். கோயில் மூடியிருக்கும் போதும் திருமஞ்சன பூஜையின் போதும் திரையிட்டிருக்கும் போதும் வழிபடாதீங்க. குங்குமத்தை வலது கை மோதிர விரல்ல எடுத்து இட்டுக்கொள்வதே நல்லது. விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு வணங்காதீங்க.
சுவாமிக்கு எடுக்கும் ஆரத்தியில சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைகள்ல பகலிலும் வெள்ளிக்கிழமை முழு நாளுமே குத்து விளக்கை துலக்காதீங்க. திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில் ஸ்தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றாதீங்க. பூஜை அறையில தெய்வங்களை வடக்கு பார்த்து வைக்காதீங்க. கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவர் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. கடவுளை வணங்கும் போது இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு கடவுளை வணங்கி இறைவனின் அருள் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.